முன்னால் பேசிய வழக்கறிஞர் அஜிதா அவர்களுக்கும் என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். கொல்கத்தா மாணவிக்கு பயிற்சி மருத்துவருக்கு உயர்நீதிமன்ற வாசல்ல ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்தணும், நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு? ஏன் நடத்த வேண்டிய அவசியம் இருக்குன்னா, இந்தியா முழுக்க, தமிழ்நாடு முழுக்க எங்கெங்கெல்லாம் பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்படுகிறார்களோ, பாலியல் துன்புணர் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார்களோ, அங்கெல்லாம் எதிர்க்கப்பட வேண்டியது வழக்கறிஞருடைய கடமை, வழக்கறிஞருடைய அவசியம் என்ற காரணத்திற்காக சென்னை உயர்நீதிமன்ற வாசலிலே அவர்களுக்கு நீதி கேட்டு இந்த இடத்திலே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். மிக மோசமான முறையிலே பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு தற்போது சஞ்சய் ராய் என்பவரை கைது செய்திருக்கிறார்கள். அவருடைய நிகழ்வு அங்கிருக்கக்கூடிய போஸ்ட்மார்ட்டத்தினுடைய அறிக்கை என்பது கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவருடைய உடலில் இருக்கக்கூடிய காயங்கள் கொடூரமான காயங்கள், காலை உடைத்து, கல்லை கையை உடைத்து காயங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒருவரை கைது செய்து அவர் பயன்படுத்திய வாகனம் காவல்துறை ஆணையருக்கு சொந்தமானது. காவல்துறை ஆணையருக்கு சொந்தமானது என்று சொன்னால் காவல்துறையிலே வாங்கக்கூடிய வாகனங்கள் அத்தனையும் அவர் பேரிலே பதிவு செய்யப்படும். பெற்றோர்கள் முதலில் இந்த விசாரணை நடத்துவதற்கு முன்பாகவே அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று பேட்டி அளிக்கக்கூடிய சூழ்நிலையை அந்த மாநில அரசே ஏற்படுத்துகிறது. அங்க இருக்கக்கூடிய அந்த கல்லூரியுடைய முதல்வர் அவர் தற்கொலை தான் செய்து கொண்டார் என்று பத்திரிகைகளிலே ஊடகங்களிலே செய்தியை வெளியிடுகிறார். என்ன நடந்தது என்பதை பற்றி மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது, மாணவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகவே, மூடி மறைப்பதற்காகவே தற்கொலை என்ற நாடகத்தை அந்த மருத்துவக் கல்லூரி முதல்வரும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் அந்த மாநில அரசும் அதை செய்திருக்கிறது. இந்தியா முழுக்க பல்வேறு இடங்களிலே பணி பாதுகாப்பு இன்றி மருத்துவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒருபுறம். அதிலும் குறிப்பாக பெண் மருத்துவர்கள் எந்த விதமான பாதுகாப்பும் இன்றி அச்சத்துடன் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். முப்பத்தாறு மணி நேரம் ஓய்வில்லாமல் அந்த பயிற்சி மருத்துவர் வேலை செய்திருக்கிறார். ஓய்வெடுப்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய அறையிலே அங்கே தூங்கி இருக்கிறார். அந்த நேரத்திலே இந்த கொடூர சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரு மருத்துவமனை வளாகத்திற்குள் நடந்திருக்கக்கூடிய சம்பவம் என்பது இது வெளியே தெரிந்த விஷயம், வெளியே தெரிந்த செய்தி. ஆனால் இந்தியா முழுக்க, தமிழ்நாடு முழுக்க தற்போது கூட தஞ்சாவூரிலே ஒரு பாலியல் வன்முறைக்கு நாலு பேரால் ஆளாக்கப்பட்டிருக்கிறார். கிருஷ்ணகிரியிலே ஒரு குழந்தை ஆளாக்கப்பட்டிருக்கிறது.
பல்வேறு இடங்களில் ஒவ்வொரு நாளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நாலு சதவீத குற்றங்கள் அதிகரித்திருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இருபத்தைந்தாயிரம் வழக்குகள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட வழக்குகள் இருக்கிறது என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அது முப்பத்தோராயிரமாக மாறியிருக்கிறது. நிர்பயா வழக்குக்கு பிறகு சிறப்பு நீதிமன்றங்கள் அமைந்த பிறகும் மூன்று வருடத்திலிருந்து ஐந்து வருடங்கள் வழக்கு நடக்கிறது. மேல்முறையீடு என்று சொன்னால் பத்து வருடங்களிலிருந்து பதினைந்து வருடங்கள் வழக்கு நடக்கிறது. இன்றைக்கு கூட போக்சோ வழக்கு தனியாக இருக்கிறது, பெண்களுக்கு எதிரான குடும்பங்களுக்கு எதிரான வழக்கு இருக்கிறது, வன்முறைக்கு எதிரான வழக்கு இருக்கிறது. இவை பட்டியலிடப்பட்டே வருகிறது. நாட்டிலே பெண்களுக்கு இந்த சம உரிமை கிடையாது. ஐம்பது சதவீத சம உரிமை என்பது கிடையாது. ஒவ்வொரு நாளும் பல்வேறு இடங்களிலே பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த சென்னை உயர் நீதிமன்றத்திலே முதல் வழக்கு பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிரான முதல் வழக்கு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு பிறகு ஒரு வழக்கு முடிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கிலே அந்த பெண் மாணவருக்கு ஆதரவாக இருந்தது நானும் வழக்கறிஞர் சங்கரும். முதல் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம் யார் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டாரோ அந்த வழக்கறிஞருக்கு ஆதரவாக சமரசமாக செல்லுமாறு கேட்டுக்கொண்டது. முடியாது என்று சொன்னோம். உயர் நீதிமன்ற விசாரணையில் தலைமை நீதிபதியுடைய அறிக்கையில் பாலியல் துன்புறுத்தல் ஏற்பட்டது என்று சொல்லி விசாரணைக்கு கொடுத்தார்கள். அந்த வழக்கறிஞர் மீது ஒரே ஒரு எஃப்ஐஆர் கிடையாது. ஆனால் அந்த வழக்கறிஞர் அடித்தோம் என்று சொல்லி என் மீதும் வழக்கறிஞர் சங்கர் மீதும் பாதிக்கப்பட்ட மாணவி மீதும் மூன்று பேர் மீதும் சென்னை உயர் நீதிமன்றம் வழக்கு தொடுத்தது. பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக நின்றவர்கள் மீது வழக்கு யார் செய்தார் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உறுதிப்படுத்தி உத்தரவு வெளியிட்டதோ அவர் மீது இன்று வரை ஒரு வழக்கு கூட கிடையாது. அதன் பின்பே முதல் முறையாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்ட வழக்கு. பெண் வழக்கறிஞருக்கும் பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த நேரத்திலே பெண் விடுதலைக்காக, பெண் சமத்துவத்துக்காக, பெண் சம உரிமைக்காக ஆண் வழக்கறிஞர்களை போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். பெண்களுடைய பிரச்சனைக்கு பெண்கள் போராட வேண்டும் என்பது கிடையாது. இந்த சமூகத்தினுடைய அத்தனை பிரச்சனைகளும் சரிசமமாக நாம் இணைந்து போராட்டம் செய்தால் மட்டுமே அத்தனைக்கும் தீர்வு என்பது வரும். இதோடு இந்த போராட்டங்கள் இருக்கக்கூடாது. இன்னைக்கு இந்தியா முழுக்க எதிர்ப்பு குரல் எழுந்திருக்கிறது, போராட்டங்கள் தொடர்கிறது. இந்த போராட்டங்கள் வலுப்பெற வேண்டும். அந்த பயிற்சி மருத்துவருக்கு நீதி கிடைக்க வேண்டும். கிருஷ்ணகிரியாக இருக்கட்டும், அஸ்ஸாமாக இருக்கட்டும், எங்கெங்கெல்லாம் இந்த பாலியல் வன்புணர்வு நடக்கிறதோ, துன்புறுத்தல் நடக்கிறதோ, நீதி வேண்டும். மூன்று மாதத்திலிருந்து ஆறு மாதங்களுக்குள் தண்டனை என்பதை உறுதி செய்ய வேண்டும். முப்பது சதவீதம் வழக்குகள் கூட தண்டனையில் முடிவடைவது கிடையாது.
அப்படி இருக்கும்போது நீதிமன்றத்துக்கு வந்தால், காவல் நிலையத்துக்கு வந்தால் பாலியல் கூருணர்வு கொண்ட அதிகாரிகள் என்பது கிடையாது. பெண்களையே குற்றம் சாட்டுவது, உன் ஆடை சரியாக இல்லை, உன் நடப்பு சரியாக இல்லை. நீதிமன்றத்துக்கு போனாலும் அங்கே கேட்கப்படும் கேள்விகள் கூட எந்த பெண்ணையும் துணிச்சலாக வழக்கு நடத்துவதற்கு முன்வருவதற்கு தயாராக இல்லை. பாலியல் கூருணர்வு என்பது இந்த சமூகத்திலே அரசு நிறுவனங்களிலே இன்றைக்கு இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த வழக்கறிஞர் பத்மா அவர்களுக்கும் பாபு அவர்களுக்கும் கலந்து கொண்ட சமத்துவ வழக்கறிஞர் ஜனநாயக வழக்கறிஞர் சங்கத்தோழர்களுக்கும் போராட்டங்கள் தொடர வேண்டும். பெண்கள் சம உரிமை பெறும் வரை, பெண்களுக்கு எதிரான துன்புறுத்தல்கள் தொடரும் வரை நாம் உயர் நீதிமன்ற வாயில் களத்திலே இருந்து தொடர்ந்து போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கடந்த ஆகஸ்ட் ஒன்பது அன்று கொல்கத்தாவிலே முதுகலை பயிற்சி மருத்துவ மாணவர் கொடுமையான சித்திரவதைக்குள்ளாகி பாலியல் வன்முறைக்குள்ளாகி அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்று வரை அவருடைய உடற்கூறாய்வு பார்க்கும்போது அது கூட்டு பாலியல் வன்முறை என்பதாக தெரிகிறது. ஆனால் இன்று வரை உண்மை குற்றவாளிகளை கைது செய்வதற்கு அந்த மாநில அரசும் நடவடிக்கை எடுக்கவில்லை, சிபிஐயும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த இந்த பயிற்சி மருத்துவருக்கு, கொலை செய்யப்பட்ட பயிற்சி மருத்துவருக்கு நீதி வேண்டும் என்று கூறி இங்கு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சார்பாக இன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எந்த துன்புறுத்தலாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு எதிரான துன்புறுத்தல்கள், பாலியல் வன்புணர்வு வழக்குகள் மூன்று மாதங்களிலிருந்து ஆறு மாதங்களுக்குள் தண்டனை உறுதிப்படுத்தும் விதத்திலே சட்டம் என்பது அமைய வேண்டும். ஏற்கனவே இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றங்களில் முப்பது சதவீதம் கூட அவை தண்டனையாக கிடைப்பது கிடையாது. தண்டனை உறுதிப்படுத்தும் விதத்திலே எல்லா மாநில அரசுகளும் ஒன்றிய அரசும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும். இங்கு தமிழ்நாட்டிலே கிருஷ்ணகிரியிலே, தஞ்சாவூரிலே பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் குற்றவாளிகள், உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களிலிருந்து பாதுகாப்பதற்கு உரிய சட்டங்களை மாநில அரசும் ஒன்றிய அரசும் அதற்குண்டான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். பயிற்சி மருத்துவருக்கு நீதி வேண்டும். உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சார்பாக நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். நீதி கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.